Good morning sir.
Good morning. இந்த பக்கமா MSS 6992 number உள்ள டூரர் வண்டி போச்சா?
நேத்து நைட்டு இந்த பக்கமா போச்சு சார்.
வண்டியில யாரா இருந்தாங்க?
யாருமே இல்ல சார்.
யாரும் இல்லையா? யாரும் இல்லாம வண்டி தன்னாலவா போச்சு?
நீங்க சந்தேகப்படுற மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
அதை பத்தி நீ சொல்லாத. சந்தேகம் போலீஸ்காரங்களுக்கு தான் சொந்தம். இப்ப ஐயா கேக்குற கேள்விக்கு மட்டும் பதில். வண்டியில யார் யார் போனாங்க?
3 கிழமைங்க இருந்தாங்க சார். அவங்க கூட எஸ்டேட் ஓனர் பரமசிவம் இருந்தார்.
எஸ்டேட் பரமசிவமா? நீ அவரை பாத்தியா? நிச்சயமா தெரியுமா?
சத்தியமா வண்டியில இருந்தார் சார். நான் கூட அவர் வணக்கம் சொன்னேன், அவர் எனக்கு வணக்கம் சொன்னாரு. என் தங்கச்சி கல்யாணம் சொல்லி வெத்தலை கையில கொடுத்தனே, வாங்கிக்கிட்டாரு. அன்னைக்கு நான் கல்யாணம் கட்டல சார். நிலா வச்சு சொன்னா குத்து மதிப்பு ஒரு 9 மணி இருக்கும்.
குத்து மதிப்பு. உன் பேர் என்ன?
குத்து மதிப்பு குமரேசன்.
குறிச்சுக்கையா. இங்க டெலிபோன் இருக்கா?
இருக்கு சார், பண்ணிக்கோங்க.
போன் பண்ணிக்கிறேன்.
ஹலோ, நான் ராஜா பேசுறேன்.
யார் ராஜாவா? மெட்ராஸ்ல இருந்து 3 கிழவங்க கொண்டு வந்த பென்ஸ் டூரர் வண்டி இப்ப அது உங்க வீட்டு வாசல்ல நிக்குதா?
இல்ல சார்.
அந்த 3 பேர் அங்க இருக்காங்களா?
இப்பதான் வெளியே போனாங்க, எங்க போனாங்கன்னு தெரியல. Hello hello sir.
அப்படியா? ஏ சந்திரா, மலையை தூக்கினாலும் தூக்கிடலாம் போல இருக்குது. இந்த மனுஷனை கொண்டாடுறதுக்குள்ள பெரும்பாடா போச்சு போ.
நல்ல வேலை யாரும் கிடையாது. பணத்தை எங்கேயும் புதைச்சிட வேண்டியது.
ஏண்டா நாய் ஊழையிட்ட மாதிரி பேசாம
2 நாள் தூக்கமே இல்லையா, அதான் தூக்கம் வருது.
மூதேவி. ஏ சந்திரா, அங்க பாரு. ஏய், எவனோ நமக்காக ஏற்கனவே குழி தோண்டி வச்சிருக்கிறான்டா.
நமக்காக இல்லடா, இந்த பணத்துக்காக.
அத மறந்துட்டேன்டா.
எப்படியோ நமக்கு வேலை மிச்சம்.
ஆமா ஆமா, நான் ஆள் வரதான்னு பாத்துக்கிறேன். சீக்கிரமா அந்த பணத்தை எடுத்து குழியில போட்டு மூடு. ஏய் சந்திரா, சீக்கிரமா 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 புதையடா. யாராவது வந்துட போறாங்க. சீக்கிரமா மண்ணள்ளி போடுறா, சீக்கிரம். என்னடா புதைச்சிட்டியா?
அப்பா, எப்படியோ ஒரு வழியா பணத்தை புதைச்சாச்சு. நம்மளை பிடிச்ச சனியும் போயிடுச்சுடா.
சரி வாடா. ஐயோ, என்னது பரமசிவம் பாடி இங்க இருக்கு? நீ யாரோட புதைச்ச? துளசியை காணோம்.
ஒருவேளை அவசரத்துல துளசியை புதைச்சிட்டனா?
அட பாவி. ஐயோ, ஏய், இது துளசி வீடா?
ஐயோ, இது வேற வருதுங்கிறா. இதெல்லாம் முன்னாலே இருந்திருக்க கூடாதா? தோன்றா, உயிர் போயிட போகுது, தோன்று.
சரிடா சரிடா, சீக்கிரம் பாரு, விட்டு தொலைஞ்சிட போறான்.
அட பாவிங்களா, எத்தனை நாளா இந்த திட்டம் போட்டிருந்தீங்க? நான் உங்களுக்கு என்னடா பாவம் செஞ்சேன்? கூட இருந்தா குழியில தள்ளிட்டீங்களா?
ஒழுங்கா மரியாதையா எந்திரிக்கல, பழைய வரைக்கும் இந்த மண்ணை போட்டா மூடிடுவோம்.
எப்படி வந்துருந்தா?
இதுல ஒண்ணுக்கு வேற வருதுங்கிற
மிதிச்சோம்னா ரெண்டுக்கே வந்துரும்.
ஐயோ, மிதிக்காதீங்கடா. ஐயோ.
அப்பாடா, உண்மையான பணத்தை போட்டு புதைச்சாச்சுடா. இப்ப தாண்டா நிம்மதியா இருக்கு.
ஏயா, ஏன் இந்த இருட்டுல வந்து உட்கார்ந்திருக்க?
எத்தனை வருஷமா தான் உள்ளே படுத்திருக்காது, ஒரே புழுக்கமா இருந்துச்சு, அதான் வெளியே வந்து உட்காந்துருக்கேன்.
ஹலோ சார், நேற்று ராத்திரி போன் பண்ணீங்க, பாதியிலே கட் பண்ணிட்டீங்க.
அது விஷயமா தான் வந்தேன். உங்க ஃபாதர் அந்த 3 கிழவங்களோட கார்ல போனதா எனக்கு தகவல் வந்திருக்கு.
அவங்க அப்படிப்பட்டவங்க இல்லையே.
அப்ப அவங்க மேல சந்தேகப்படுறீங்களா?
சார், சந்தேகம் யாரு மேல வரலாம். உங்க மேல வரலாம், இவங்க மேல வரலாம், ஏன் ஐயா மேல கூட வரலாம். அதான் police department. No doubt sir. ஆரம்பத்தில இருந்தே அந்த 3 கிழவங்க மேல எனக்கு சந்தேகம் சார். பரமசிவத்தோட சொத்து சுகத்துக்கு ஆசைப்பட்டு இவனுங்க தான் அவரை எங்கேயோ பதுக்கி வச்சிருக்காங்க.
கீழே யாரையும் காணுமே, உங்க வீட்டு வேலைக்காரங்க.
ராத்திரில இருந்து காணோம், அவன் எங்க போனானே தெரியல.
சார், அத பாருங்க.
வெள்ளச்சாமி நில்லு.
சார், சார், எனக்கு டவுட் கிழவங்க மேல கூட இல்ல சார், இவன் மேலதான் சார். இவனோட அண்ணன் தான் சார் மம்பட்டியான சுட்டு கொன்னவன். I suspect him.
Vellachami எங்க போயிட்டு வர்ற?
சினிமாவுக்கு.
என்ன வேறயா? காலையில 7 மணிக்கு எந்த தியேட்டர்லயா படம் போடுறான்?
நாங்க போனது சம்பூர்ண ராமாயணம் படம் 28 ரீலு. அத்தத்து ஓட்டுனதுல மணி 7 ஆயிடுச்சு. அதான் இப்ப வாரம்.
இனிமே எங்க பர்மிஷன் இல்லாம எங்கேயும் போக கூடாது, போங்க உள்ள.
சரி சார்.
ராஜா, உன் ஃபாதர் காணாம போனது சந்தேகத்தை உண்டு பண்ணுது. எதுக்கு நாளைக்கு ஸ்டேஷனுக்கு வந்து ஒரு ரிப்போர்ட் கொடு. ஓகே?
சரி சார்.
ஏயா, இவ்வளவு சொத்துக்கு அந்த பரமசிவன் அதிபதியா இருக்கானே, இதே மாதிரி நாம எப்பயா பணக்காரன் ஆகிறது?
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அந்த பரமசிவத்தை கொலை பண்ண வேண்டியதுதான். ஏண்டா கடைசி வரைக்கும் அந்த பரமசிவன் கல்யாணத்துக்கு சம்மதிக்க மாட்டேன்னு சொல்லிட்டானா?
சொல்லிடுவானா? அப்படி சொன்னா அந்த பரமசிவன் கழுத்தை நெரிச்சு அப்படியே கொன்னுடுவோம்.
கழுத்தை நெரிச்சா கூட பரமசிவன் பொழைச்சுக்க வேண்டாம். ஒரே
இது என்கிட்ட இருக்கட்டும்.
சார், எனக்கு ஒண்ணுமே புரியல.
நீ ஒண்ணும் கவலைப்படாத ராஜா, உங்க அப்பாவை கண்டுபிடிக்க வேண்டியது என் பொறுப்பு.
சார், இந்த கேசுக்கு ஆதாரமே இந்த கேசட்டு தான் சார். இந்த கேசட்டையும் விட்டுறக்கூடாது, அந்த 3 கிழவங்களையும் விட்டுறக்கூடாது சார்.
அது சரி, அந்த 3 பேரையும் தேடி பாத்தீங்களா?
எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தேன் சார். ஏன் ஏரி, கடல், குளம், குட்டை அத்தனை வளவோடு தேடி பார்த்தேன் சார். மீன் தான் சார் கிடைச்சது.
2 பேரும் மீன் பிடிக்க போனீங்க?
சார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு அந்த கிழவங்க ஊட்டிக்கு வந்த உடனே எங்க பொண்ணுக்கு உங்க பையனை கட்டி கொடுங்க, இல்லைன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு பரமசிவத்துக்கிட்ட சொன்னாங்களா இல்லையா சார்?
ஆமா சார், அன்னைக்கு அவங்க பேசுற பேச்சுக்கும் இப்ப கேசட்ல கட்ட பேச்சுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்கு சார்.
ஆமா சார், பயங்கரமான திட்டம்.
திட்டம் போட்டே வர பண்ணிருக்காங்க சார்.
Hello, inspector here. அப்படியா? ஓகே. ஓ, கடத்தல் காங்கேயன் ஒரு கிரே கலர் அம்பாசிடர் மெட்ராஸ்லயும் தப்பிச்சு வந்துட்டு இருக்கான். வண்டி நம்பர் TNM 1708. மடக்கணும், புறப்படுங்க.
இருக்கிற கேஸ பிடிக்கிறதுக்குள்ளேயே கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு. இதுல இன்னொரு கேஸா?
Yes sir.
ஐயா,
போலீஸ் நம்மள ரவுண்ட் அப் பண்ணிக்கிட்டு இருக்கு. கடத்திட்டு வந்து இந்த கார்ல போனோம்னா காரோட சேர்த்து நம்மளையும் பிடிச்சிருவாங்க.
தலைவரே, இப்ப என்ன பண்றது?
இந்த கார் போனாலும் பரவாயில்ல, நாம தப்பிச்சாகணும்.
தலைவரே, இந்த கார்ல போலாமே.
ஆஹா, அருமையான ஐடியா தான். ஆள் இல்லாத கார்ல நம்ம கார் தான்.
எப்படியோ ஒரு வழியா பணத்தை புதைச்சாச்சு, போலீஸையும் ஏமாத்தியாச்சு. யோ, வேற எங்கேயாவது உடனடியா ஓடிட வேண்டியதாயா.
ஏய், எந்த ஊருக்கு போனாலும் செலவுக்கு பணம் வேணும்டா. பணத்தை பணத்தோட புதைச்சிட்டோம், என்ன பண்றது?
மேற்படி காரை காண்பவர்கள் அருகில் உள்ள காவல்துறையில் ஒப்படைப்பவருக்கு ரூபாய் 20,000 இனாமாக வழங்கப்படும். ஐயோ ஐயோ, காணாம போன காரை கண்டுபிடிச்சு கொடுத்தா 20,000 ரூபாய் இனாமா?
டேய், அந்த கார் மட்டும் நமக்கு கிடைச்சதுன்னா அந்த காரை கொடுத்து 20,000 ரூபாய் இனாம நம்ம வாங்கிடலாம்டா.
அல்பீங்களா, ஏற்கனவே ராஜாவை கண்டுபிடிச்சு கொடுத்து மாட்டிக்கணும். இப்ப இந்த காரை கண்டுபிடிச்சு கொடுத்து மாட்டிக்கணுமா? வாமா, விட்டுடு.
அல்பீங்களா? கிழிப்ப. இவன் ஒரு லூசியா? எப்பவாவது ஒரு தடவை தான் மாட்டிக்கிட்டோம், எப்பவுமா மாட்டிக்குவோம். யோ யோ யோ, எப்படியாவது அந்த காரை கண்டுபிடிச்சு 20,000 ரூபாய் வாங்கிடணும்யா.
அடே, நம்ம கார்ல போய் அந்த காரை கண்டுபிடிப்போம், வாங்கடா. வாடா. சந்திரா, நம்ம புதுசா வாங்கின காருங்க தான் நிப்பாட்டி வச்சோம், காணாம போயிடுச்சேடா.
நிறுத்துடா. காணாம போச்சுன்னு விளம்பரம் வந்திருக்கு, அந்த காதாடா இது.
ஓடியாங்கடா ஓடியாங்கடா.
ஆஹா, பாத்தியாடா, அதிர்ஷ்ட அம்பாசிடர் ரூபத்துல வீதியில வந்து நிக்குது.
டேய், இதை அடுத்து எடுக்கிறதுக்குள்ள நம்ம கொண்டுட்டு போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து அந்த இனாம நம்ம வாங்கிடலாம்டா.
வாங்கடா வாங்க.
ஏறுங்கடா ஏறுங்கடா. துளசி நீ பின்னாடி ஏறு.
அந்த கிழவங்களோட டூரர் வண்டி போகுது, உடனே ஃபாலோ பண்ணு.
காளி காட போடுற. பழைய தோஸ்து காங்கேயண்டா.
நீங்களா? உங்களை இங்க எதிர்பார்க்கவே இல்லை.
அது சரி, ஏன்பா இப்படி ஓடி வர்றீங்க?
மெட்ராஸ்ல நம்மள ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருந்த இன்ஸ்பெக்டர் இங்கே வந்துட்டான். அவனை பார்த்து தான் பயந்து ஓடி வந்துட்டேன். சீக்கிரம் ஒளிஞ்சுக்கோங்க.
காங்கேயா, இனிமே நீ தப்பிக்க முடியாது. உடனே சரணடைஞ்சிரு.